ஒரு ஸ்கூல்ல டாய்லெட் கேட்குறாங்கன்னு ஒரு ஏழரை லட்ச ரூபாய்க்கு வந்து ஷீட் போட்டு நம்ம டாய்லெட் கட்டிடலாம், ரொம்ப மோசமாக தான் இருக்கு, நான் பார்த்தேன், என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்கு, ஒரு ரெண்டரை லட்ச ரூபா நீங்க தரீங்களா, நான் கட்டிடலாமாங்க அப்படின்னு கேட்டேன். ரெண்டரை லட்ச ரூபா நான் அதுக்கு தரணும் அப்படின்னு கேட்டாரு. ஏன் ரெண்டரை லட்ச ரூபா ஏன் தரணும் அப்படின்னு கேட்டேன். ரெண்டரை லட்ச ரூபா நான் அதுக்கு தரணும் அப்படின்னு கேட்டாரு. ஏன் ரெண்டரை லட்ச ரூபா ஏன் தரணும் அப்படின்னு கேட்டாரு. நம்ம எதுக்கு ஷீட்ல கட்டணும், ஃபுல்லாவே கட்டலாம், நம்ம சீலிங்கே கட்டிடலாம்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு.
அரசு பள்ளிக்கு கட்டடம் கட்டி கொடுத்த ராகவா லாரன்ஸ். BALA-வோடு வந்து திறந்து வைத்த ராகவா. இனி பல ஆயிரம் மாணாக்கர்கள் அங்கு பயில முடியும்.
இது முதல் நன்றி வந்து யாருக்கு சொல்லணும்னா BALA-க்கு தான் சொல்லணும் நான். ஏன்னா சாதாரண காசு பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது வெறும் பணம். ரொம்ப பெருசாக நினச்சிக்கிட்டு பணத்தை பொத்தி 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 வச்சுக்கிறோம். பணத்தையும் சரிங்க, கிணத்துல இருக்கிற தண்ணியும் சரிங்க, கொடுத்தாதான் சுரக்கும் அது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த இரும்பேடு கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு என்ற திட்டத்தின் கீழ் மாற்றம் சேவை அறக்கட்டளை சார்பாக ராகவா லாரன்ஸ் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சியில் ராகவா லாரன்ஸும் நடிகரும் மேடை தொகுப்பாளருமான BALA-வோடு வந்து திறந்து வைத்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளியில் குடிநீர் சுத்திகரிக்கும் இயந்திரத்தையும் ராகவா லாரன்ஸ் திறந்து வைத்தார். மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிவிடக் கூடாது, உதவி செய்வதில்தான் போதை இருக்கிறது என ஆலோசனை.
போதைப் பொருள் எதில் இருக்கணும்னா, இப்போ தண்ணி அடிச்சுன்னு வச்சுக்கலேன், மறுநாள் காலைல போயிடும். இதெல்லாம் மறையக்கூடிய விஷயங்கள். ஆனால் மறையாத ஒரு பொருள் ஒன்று இருக்கு, அன்பு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, அதை கற்றுக்கணும். அன்பு எங்க இருக்கோ கடவுள் அங்க இருப்பாரு. கடவுள் எங்க இருக்காரோ அங்க படிப்பு நல்லா வரும். படிப்பு எங்க வருதோ மறுபடியும் சுத்தி அன்பா மாறும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதை கத்துக்கணும்.
மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள் அந்த சமூக சேவகர்களை பாராட்டி நன்றி கூறினர். செய்திகளை வழங்குவோர் Lexco holidays, M C R pure cotton club, doctor Srivarma wellness.